முத்துவடுகநாதர் அவர்களின் மனைவி வேலுநாச்சியார். காளையார் கோவிலில் நடந்த கடுமையான போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். காட்சி ஒன்று, எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு.
நாள் நெருங்கிவிட்டது.
அந்த இனிய நாளுக்கு தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். மைசூரில் இருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன்.
அரசியாருக்கு வணக்கம். மைசூரிலிருந்து ஐதர் அலி மற்றும் அவருடைய ஐந்தாயிரம் குதிரை படை வீரர்கள் வந்துள்ளனர்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி.
வேலு நாச்சியாரே, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஐயாயிரம் குதிரை படைகளை கொண்டு வந்துள்ளேன்.
எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்களை சென்று ஓய்வெடுக்க சொல்லுங்கள், நான் பிறகு வந்து பார்க்கிறேன்.
அரசியாரே, ஐதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும்.
எதனால் அப்படி சொல்கிறீர்கள்?
நாம் இருவரும் ஐதர் அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் ஒரு மகிழ்ச்சியை நான் கண்டேன்.
நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு எவ்வளவு பெரிய நன்மையை தந்திருக்கிறது.
ஆம், நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா?
என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம்.
அப்படியே ஆகட்டும் அரசியார்.
வேலுநாச்சியாரின் படை காளையார் கோவில் சென்றது. ஆண்கள் படை பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படை பிரிவுக்கு குயிலியும் தலைமை ஏற்றனர். காளையார் கோவிலில் வேலுநாச்சியார் படையும் ஆங்கிலேய படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. அதில் ஆங்கிலேயரை வீழ்த்தி ஆங்கிலேயர் தோற்று ஓடினார்கள். காட்சி இரண்டு.
அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவ அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால்தான் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம்.
அவசரம் வேண்டாம். இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாள் அன்று கோட்டை கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படை உள்ளே நுழையட்டும்.
அப்படியே ஆகட்டும் அரசியார்.
அப்போது பெரிய காவல் இருக்குமே அரசியாரே.
சிவகங்கை விஜயதசமி நாளன்று கோட்டைக்குள் நுழைய பெண்களுக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படை பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்துக் கொண்டு செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படை பிரிவினர் உள்ளே நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம்.
அப்படியே ஆகட்டும் அரசியாரே.
அரசியாரே, இன்னும் ஒரு செய்தி. தங்களை காட்டிக் கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்று விட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய சிறப்பு செய்ய வேண்டும் அரசியாரே.
அப்படியா? அவருக்கு ஒரு நடுகல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே. அவர்கள் பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும்.
அப்படியே செய்யலாம் அரசியாரே.
விஜயதசமி முதல் நாள் அன்று வேலுநாச்சியார் படை சிவகங்கைக்கு புறப்பட்டது. வழியில் உடையாளுக்காக நடப்பட்ட நடுக்கல் முன்பு அனைவரும் மரியாதை செலுத்தினர். காட்சி மூன்று.
அரசியாருக்கு வணக்கம். அரசியாரே, நான் நமது பெண்கள் படை பிரிவுடன் மாறு வேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும்.
அப்படியே ஆகட்டும்.
குயிலியும் பெண்கள் படையினரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரம் கழித்து கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது.
நமது படை உள்ளே நுழையட்டும்.
ஆமாம், இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே?
அரசியாரே, குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்து விட்டார்.
அப்படியா? குயிலி தன் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டுக் கொடுக்கிறார். அவர் பெருமைக்கும் தியாகத்திற்கும் துணிவிற்கும் நான் தலை வணங்குகிறேன்.
வேலுநாச்சியாரின் வீரமும் மருது சகோதரர்களின் ஆற்றலும் ஐதர் அலி உதவியோடு குயிலியின் தியாகமும் சேர்ந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது.